ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பாப்பாவுக்கு மட்டும் இல்லாமல் தம்பிங்களுக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்வீட் பீடை தான் செஞ்சு கொடுத்துருந்தேன். இந்த பீடை சாப்பிட்றதுக்கு அப்படியே பால்கோவா டேஸ்ட்டில் இருந்துச்சு. அதனால் தம்பிங்களுக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு, நல்லா சாப்பிட்டுக்கிட்டாங்க. இந்த பீடா குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிச்சி போகும். ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். முதல்ல இந்த ஸ்வீட் பீடா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். இதோட அளவு நூறு கிராம் இருக்கும். அடுத்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்துருக்கிறேன். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, மூணு ஏலக்காய், பத்து முந்திரி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து இதோட முக்கால் டம்ளர் அளவுக்கு மிதமான சூட்டில் இருக்கிற பால் எடுத்துருக்கிறேன். இந்த பீடா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இது மட்டும்தான். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பீடா செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி, ஏலக்காய், சர்க்கரை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், சர்க்கரையை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். சர்க்கரை ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம சர்க்கரை அரைச்ச அதே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இப்போ பொட்டுக்கடலையும் அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு அகலமான ஒரு பிளேட் மேலே மாவு சல்லடையை வச்சுட்டு நம்ம அரைச்ச பொட்டுக்கடலை பவுடர், அப்புறம் சுகர் பவுடர், இது ரெண்டையும் ஒன்று போல் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். பீடா செய்கிறதுக்கு மாவு நல்லா வழுவழுன்னு இருக்கணும். அதில் எதுவுமே திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா சலிச்சுட்டு மாவு எடுத்துக்கோங்க. மாவு பார்க்கறதுக்கு உங்களுக்கு பூ போல் நல்லா வழுவழுன்னு இருக்கணும். அடுத்து இதோட ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், நெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பால் பவுடரை சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், பால் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேவைக்கேற்ப மட்டும் சேர்த்துட்டு நல்லா மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ குட்டி குட்டி உருண்டையாக எடுத்துட்டு கையில் வச்சு நல்லா உருட்டி கொடுத்து லைட்டாக அமுத்தம் கொடுத்துட்டு ஆள்காட்டி விரலை வச்சு ஒரு ஓட்டை ஒன்று போட்டுட்டு உங்ககிட்ட எந்த மாதிரி நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸை கொஞ்சம் அந்த ஓட்டைக்குள்ளே வச்சுட்டு குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் சாப்பிடுவாங்க. அடுத்தடுத்த நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இருக்காது. ஒருவேளை நீங்கள் அதிகமாக செஞ்சுருக்கிறீங்க, ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. அவ்வளோதாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை மட்டுமே வச்சு ரொம்பவே சுலபமாகவும் சூப்பரான சுவையிலையும் குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி என்னோடய ஸ்டைலில் ஒரு ஸ்வீட் பீடா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.